வியாபாரமெல்லாம் டல்லாக தான் போயிட்டுருக்குங்க. இந்த ஒரு வாரமாக மழை, இப்போ மண்ணும் கொஞ்சம் கிடைக்கிறதில்ல. இந்த வரைக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இல்லை. இது வீடு தாங்க, நான் தான் காலில் மிதிச்சு மிதிச்சு கொடுத்துட்ருக்கேன். அந்த அந்த சீசனுக்கு மட்டும்தான் அது போகும். பின்தங்கி தான் இருக்குங்க. அது நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தா தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. ஒரு ரூபான்னு சொன்னாலே ஒரு ரூபாயா அப்படின்னு கேட்குறாங்க. 500 ரூபா கைக்கு இருக்கும். அதை வச்சு தான் நாங்கள் அப்படியே ஜமாளிச்சுட்டு இருக்கோம். இப்போவே அழிய போகுது. எங்களுக்கு மண்ணு கிடைச்சா போதும். நாங்கள் இந்த தொழிலே செஞ்சுட்டு இப்படியே எங்களுக்கு இலவச பொருளெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. இந்த 1000 2000 சரி வருதோ வள்ளியோ.
தொழிலில் ஆர்டர் ஃபுல்லாக இருக்குங்க. களிமண் வந்து கிடைக்கிறதில்ல, மெயின் அது ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி உங்களுக்கு மழை வேறு பிடிச்சிருச்சு ஒரு வாரம், அதனால தொழில் வந்து மந்தமாக தான் இருக்குது. இப்போ அந்தளவுக்கு நம்ம கேட்ட அளவுக்கு கொடுக்க முடியறதில்ல. அது காரணம் வந்து இயற்கை தான். மழையும் சரி, அப்புறம் மண் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. மெயினாக களிமண் இருக்குல்லங்க, அது எடுக்க விடுறதில்ல. இப்போ வாழ்வாதாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 100% போகிறது, அப்புறம் நார்மலாக வந்து 25% போயிட்டே இருக்கும். அதாங்க இருந்துட்டு இப்போ 100% போகிறது, இப்போ வந்து 25% ரெகுலர் போயிட்டுருக்கும். பொங்கல் சீசன் ஒன்று, விளக்கு சீசன் ஒன்று, அப்புறம் மெயினாக அதாங்க சம்மர் சீசன் வந்து பானைக்கு போகும். அப்புறம் நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொங்கல் டைமில் சட்டி பானை செய்வோம். ஒரு 3 சீசன் இருக்குது எங்களுக்கு. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். இதில் அப்படியே பின்தங்கியே தான் இருக்குது. ஹெல்ப்புக்கெல்லாம் எந்த கவர்மெண்ட் எதுவும் பண்ணுறதே இல்லையே. ஒரு மண் பிரச்சனை எதுவுமே பண்ணி தரதில்ல. இப்போ நிறைய பக்கம் மானியமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மண் அரைக்கிற மிஷினே மானியம் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் மொத்தம் 30 பேர் இருக்கு. மொத்தம் கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம் மட்டும் 30 பேர். இதே ஏரியாவில் 18 பேர் இருக்கும். அடுத்த லைன் போனால் ஒரு 12 பேர் இருக்காங்க. அதிகபட்ச உற்பத்தி வந்து இங்கே கவுண்டம்பாளையம். அரசாங்கம் முன்னேற்பாடு எடுத்து ஒரு வருஷம் ஒரு 5000 ரூபா பணம் மட்டும் கொடுப்பாங்க அந்த மழை நிவாரணத்துக்காக. வேற ஒன்றும் மானியமெல்லாம் ஒன்றும் கொடுக்கறது இல்லை. எங்களுக்கு மெயினாக மண் பிரச்சனை. அப்புறம் எங்களுக்கு வந்து மிஷினு, மண் அரைக்கிற மிஷினு, இந்த பானை செய்கிற மிஷினு, அது கிடைச்சா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயின் வந்து எங்களுக்கு மண் பிரச்சனை. மண் எடுக்கிற பிரச்சனை வந்து புறம்போக்கில் தான் இருக்குங்க. கணுவாயி, அந்த கன்சீடு, ஆனைகட்டி, அடிவாரம், இங்கெல்லாம் வந்து புறம்போக்கில் தான் இருக்குது. ஆனால் அங்கே எடுக்க விட மாதிரி ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த இடத்த சுற்றி இருக்காங்களங்க, அவங்க ஆக்கிரமிச்சு வச்சுக்கிறாங்க. அங்கே மண்ணே இல்லைங்க. ஒதுக்கி கொடுத்த இடத்து மண் இல்லை. இப்போ நீங்கள் அங்கே இருக்க போய் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னால் அங்கே போய் பார்த்தா மண் இருந்து எடுக்கலாம். அங்கே வெறும் கல் தான் இருக்குது, மண் இல்லை. இருக்கிற இடத்துல நாங்கள் சொல்லி காமிச்சு எல்லாம் இடமெல்லாம் சர்வே நம்பர்லாம் கொடுத்தாலும் அதுக்கு எங்களுக்கு பர்மிட் கிடையாது. மெயினாக களிமண், நெக்ஸ்ட்டு 2 மிஷினு, பானை செய்கிற மிஷின் ஒன்று, மண் அரைக்கிற மிஷின் ஒன்று. எங்களுக்கு அது கிடைச்சாவே ரொம்ப போதும். பாருங்களேன், காலில் மண் மிதிக்க முடியாது. இப்போ வந்து வேறு யாராவது ஹெல்ப் பண்ணால் தான் நாங்கள் பண்ணவே முடியும். அடிக்கடி கல் இருக்கிறதுனால மண் மிதிக்கிற கல் வந்து ஏறி இருக்கு காலில். இப்போ ஏறுறப்ப என்ன உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் நாங்கள் சும்மா தான் இருப்போம் வீட்டில். ஆனால் ஒரு 10 நாள் நம்ம கூலி கொடுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. கூலி வேலை செய்கிற நாங்களே கூலி கொடுத்து வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ எங்களுக்கு இந்த மிஷின், ஆமாம், இந்த மிஷின் கிடச்சிட்டா எங்களுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். முன்னேற்றம் மெயின் எங்களுக்கு அது கிடைச்சா போதும். மிஷினு களிமண் கிடச்சுனா போதும், நாங்கள் பார்த்துக்குவோம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு களிமண்ணுமே இந்த 2 மிஷினு அதுதான் மெயினுங்க. எங்களுக்கு டாக்குமெண்ட்டு கொடுத்துமே எங்களுக்கு வர மாட்டேங்குதுங்களே. நலவாரியம், ஆதார் கார்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. ஆனால் எல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு இன்னும் வர மாட்டேங்குது.
போகணும் தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க.
அதெல்லாம் பண்ணியிருக்குங்க, அதெல்லாம் பண்ணியிருக்குங்க. அன்றைக்கி வந்து எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எந்த ரிசல்ட்டும் இல்லை. அதில் எங்களுக்கு மிஷினே எல்லாம் அலர்ட் ஆகி பிள்ளை வந்து படிச்சுக்காம இப்போ தான் 10th போயிட்டுருக்காங்க.
நான் சொல்லி ஏதாவது சொல்லி
நாங்களும் படிக்கல அந்த அளவுக்கு.
அந்த முதல்நிலை
நாங்கள் வந்து சும்மா ஒரு ஏதோ ஒரு கையெழுத்து போடுற அளவுக்கு தான் படிச்சிருக்கிறோம். ஜாஸ்தியெல்லாம் படிக்கல அந்த அளவுக்கு. படிக்க எங்கள் முன்னோர்கள்லாம் எங்களை அந்த அளவுக்கு படிக்க வைக்கல.
நாம் படிக்க வைக்கணுங்கண்ணா, அதையும் கொஞ்சம்
படிச்சவங்க இருக்காங்க, ஆனால் அவங்களாம் வெளி வேலைக்கு போயிட்டாங்க. எல்லாம் அதிகமாக படிச்சாங்கன்னா எவ்வளோ படிச்சிருப்பாங்க தெரியலையே. எல்லாம் அது சொல்லவே தெரியாது எங்களுக்கு. அந்த அளவுக்கு இருக்குது. படிச்சிருக்காங்க, ஒரு 5-6 பேர் படிச்சிருக்காங்க. தொழில் தெரியும், இருந்தாலும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. எல்லாம் மெயின் உங்களுக்கு அந்த மண்ணு பிரச்சனை, இதனால தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே.
வணக்கங்க. வியாபாரமெல்லாம் டல்லாக தான் போயிட்டுருக்குங்க.
சரிங்க.
மழை இப்போ இந்த ஒரு வாரமாக மழை, அதனால் இப்போ மண்ணும் கொஞ்சம் கிடைக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. ஆர்டர் இருக்குது, ஆனால் செஞ்சு கொடுக்க முடியறதில்ல.
சரி
மண் கொண்டு வரணுங்க.
சரி.
கொண்டு வந்து மண் காய போட்டு அதை தண்ணியில் 2-3 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் அதைய மிக்ஸ் பண்ணி பெனஞ்சு மிதித்து அப்புறம் தான் நம்ம இது பண்ணணும். ஒரு நாள் அதுக்கு ஒரு நாளே வேணுங்க. அடுத்த நாள் தான் நம்ம அதை ஒரு நாளைக்கு 500 1000 ரூபாய்க்கு செய்வோங்க.
எவ்வளோ?
இல்லைங்க, ஆர்டர் படி தான் செய்வோங்க.
ஆ
ஆர்டர் கொடுத்துருவாங்க, நம்ம அதுபடி செஞ்சு கொடுப்போங்க. 500 ரூவா கிடைக்குங்க. 2 பொண்ணுங்க. ஒரு பெரிய பாப்பா 10த்துங்க, ரெண்டாவது பாப்பா 3rd போகிறாங்க. இல்லைங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வரைக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இல்லை.
சரிங்கக்கா.
இந்த மாதம் கொஞ்சம் வருஷத்துக்கு ஒருக்கா வேணால் ஒரு 5000 இந்த மழை சீசன்னால் போட்டு விடுவாங்க. அது மட்டும்தாங்க மழை நிவாரணம், அதுக்கு வேண்டி 5000.
அது வந்து என்ன என்ன இது வந்து 5000 ரூபா இப்போ வீடு தான்
இது வீடு தாங்க, நாங்களாக தொழில் செய்யறதுக்கு வேண்டி நாங்கள் வச்சுருக்கோம்.
நீங்களா கட்டிக்கிட்டது. அரசாங்கம் உங்களுக்கு வீடு எதுவும் கட்டி கொடுத்துருக்குங்களா?
இல்லைங்க
வீடு கட்டுறதுக்கான ஏதாவது முன்னேற்பாடு எதுவும் பண்ணியிருக்குங்களா?
இல்லைங்க, நாங்கள் கேட்டிருக்குங்க. எங்களுக்கு மெயினாக மண் வேணும். மண்ணு தான் கிடைக்கிறதில்ல.
ஓ, தொழில் செய்ய.
மண் வேணும், அப்புறம் மண் அரைக்கிறதுக்கான மிஷின் வேணும். நான் தான் காலில் மிதித்து மிதித்து கொடுத்துட்ருக்கேன்.
ஓ
அதெல்லாம் நான் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதனால் மண் அரைக்கிற மிஷினும் மண்ணும் இந்த செய்யறதுக்கான மிஷினும் வேணும்.
ம் சரிங்கக்கா.
பானை செய்யறதுக்கு வேண்டிய மிஷினும்.
சரிங்க.
இது 3 மட்டும் எங்களுக்கு இருந்தாலே போதும்.
கேட்குறேண்ணா.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
அந்தந்த சீசனுக்கு மட்டும்தான் அது போகும்.
சரிங்கக்கா.
மற்றபடியெல்லாம் இந்த வெயில் சீசன் வந்துன்னா இந்த பானைக்கு போகும். இந்த கோயிலுகளுக்கு எடுப்பாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இந்த மாதிரி அந்த மாதிரி எடுப்பாங்க.
திருவிழா அந்த மாதிரி இடத்துல எடுப்பாங்க.
பின்தங்கி தான் இருக்குங்க.
இதெல்லாம் எப்படி பின்தங்கி தான் இருக்கு.
இன்னும் இருக்க இருக்க போக போக ஆளுகளே இல்லைங்க, செய்யறதுக்கான ஆளுகளே இல்லை. இல்லைங்க, இதை எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இதுவும் போகிறது போயிட்டு தான் இருக்குது.
சரிங்க.
அதுவும் வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
ஆமாங்க, கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் இந்த பெரிய வீட்டுகளெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்குதுன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரி சரி.
நம்ம நார்மலாக நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த விளக்கு தான் வேணும்னு எடுக்கிறாங்க. அவங்க தொழில் வரங்காட்டி இந்த தொழில் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பேரம் பேசி தான் வாங்குவாங்க.
ஆ
வாங்குவாங்க.
ஆனால் அது தெரியறது இல்லைங்களே.
இவங்க எப்படி
இப்போ அது நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தா தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தரும் வந்து அதை நினைக்கிறது இல்லை. ஒரு ரூபான்னு சொன்னாலே ஒரு ரூபாயா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நாங்களே மண் கொண்டு வந்து அதை காய போட்டு கல் பொறுக்கி அதை நனைச்சி அடுத்த நாள் தான் அதை நாங்கள் பெனஞ்சு செய்யறோம்.
ஓ, ஒரு நாள் முழுக்க ஆயிருங்களா இந்த வேலையை செய்கிறதுக்குங்க?
செஞ்சாலுமே நாங்கள் ஆமாங்க, ஒரு நாள் 2 நாள்ல காயணுங்க.
ஒரு நாள் முழுக்க தான் நீங்கள்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை கல் பொறுக்கி அது நல்லா காஞ்சாதான் கல்லே தெரியும். காஞ்சு அதை நனைச்சி அடுத்த நாள் தான் அதை கையில் பெனஞ்சு காலில் மிதிப்போம்.
சரி சரிங்க.
மிதிச்சு தான் அதை அகல் விளக்கு செய்யணும்.
சரிங்கக்கா.
அதுக்கே அவங்க ஒரு ரூபாயானா ஒரு ரூபாயா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, எல்லாம் நான் இவங்க எங்ககிட்ட வாங்குறதாங்க. மதுரை சைடெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ வந்து மண் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. மண் கிடச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி 500 ரூவாய்க்கு செய்கிறது இன்னும் 500 ரூவா சேர்த்து செய்வோம். அதுதான் இப்போ மண் கம்மியாக வர்றதுனால வருமானமும் கம்மியாக ஆகுது. இப்போ நாங்கள் அங்கே கையில் செய்கிறது மிஷினில் போட்டு விட்டுட்டோம்னா அது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஏதாவது ஒரு படி அரிசி
இப்போவே அழிய போகுது. எங்களுக்கு மண் கிடச்சா போதும், நாங்கள் இந்த தொழிலே செஞ்சுட்டு இப்படியே செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும்.
ஒழுங்கா
இதுவே போதும் எங்களுக்கு. எங்களுக்கு இலவச பொருளெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. எங்களுக்கு இந்த மண் கிடைக்கணும். அது நாங்கள் காசு கொடுத்தா வாங்குகிறோம். அது வந்து நாங்கள் எங்களுக்கு ஆமாங்க, பணம் கொடுத்தா வாங்கிட்டு இருக்கோம்.
ஓ, நீங்கள் பணம் கொடுத்தா வாங்கிட்டு இருக்கீங்க.
அது ஏதோ கவர்மெண்ட் மூலியமாக கிடைச்சா பரவாயில்ல.
அதை ஓப்பனாக பேசுங்க.
அந்த மண், பொருள் செய்கிற மிஷினு, மண் அரைக்கிற மிஷினு, இது மட்டும் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கட்டும். ஆமாங்க, அன்னைக்கு செலவுக்கு எங்களுக்கு 200 ரூவா இருந்தாலும் அன்னைக்கு நாங்கள் ஏதோ போல போட்டிக்குவோம்.
சொன்னார்ல, அந்த இதை சொல்லுங்க.
அந்த அதுவும் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.